பல வகையான மரங்கள் நட்டிருக்கேன். தேக்கு அதிகமாக நட்டிருக்கேன். மற்ற மரங்களை கலந்து இங்கே மரங்களை வச்சுருக்கேன். ஈசா சென்று 1000 மரக்கன்றுகள் எடுத்திருந்தேன். அது ஒரே மரக்கன்றாக இல்லாமல் கலப்பு மரங்களாக கொண்டு வந்தேன். அவங்களுடைய அறிவுறுத்தலின்படி தேக்கு, வேங்கை, மகோகனி, செம்மரம், மஞ்சக்கடம்பு, இப்படி பல வகையான 30 வகையான மரக்கன்றுகள் நட்டேன். எல்லா மரங்களும் நல்லா இருக்குது. இந்த மரங்கள் வளர வளர நீர் மட்டம் உயர்ந்து இப்பொழுது 10-12 அடியில் நீர் குறையாமல் எப்பொழுதுமே இருக்குது. என்னுடைய தோட்டத்தில் ஊடு பயிரை செய்யறதுக்கு நான் முயற்சி செய்தேன். முதல்ல வாழை செடி நட்டேன். வாழை நன்றாக மகசூல் கொடுத்தது. அதன் பிறகு இப்பொழுது மிளகு செடி நடலாம்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் மிளகு செடி நட்டேன். 2 ஆண்டுகளாவது மிளகு செடி நல்லா வளர்ந்துருக்கு. அது கூட கரிமுண்டா மிளகு செடி ஈசாவில் கிடைச்சிது. அந்த செடி தான் நம்முடைய மாவட்டத்துக்கு நம்முடைய வெப்பநிலை வரக்கூடிய செடின்னு சொன்னாங்க. ஆனால் செடி நல்லா வந்திருக்கு. 15லேருந்து 18 அடி உயரம் வரைக்கும் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த சாலையில் போகிற நிறைய பேர் என்னுடைய வந்து மாதிரி தோட்டத்தை பார்த்துருக்காங்க. என்னுடைய தோட்டம் மாதிரி தோட்டமாக இருக்குது. இதில் எல்லா மரமும் நல்லா வளர்ந்துருந்தா நிறைய பேர் வந்து விசாரித்து என்னுடைய ஆலோசனை கேட்டு அவர்களும் தோட்டம் வச்சுருக்காங்க. பக்கத்தில் எங்கள் ஊர் பக்கத்துலேயும் ஒருத்தர் தோட்டம் வச்சுருக்காரு. செய்யூர்லேயும் ஒருத்தர் வச்சுருக்காரு. 2-3 ஊரில் என்னை கேட்டு ஈசிஆர் பக்கமும் தோட்டம் வச்சுருக்காங்க. அவருடைய தோட்டம் நல்லா இருக்குது. இந்த தோட்டம் வந்து எனக்கு பயனுள்ளது. அதே மாதிரி என்னை சுற்றி இருந்த மற்ற மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குது. இதில் நானும் மகிழ்ச்சியாக, என்னுடைய வாரிசுகளுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குது. பிற்காலத்தில் நல்ல மகசூல் கிடைக்கின்ற ஒரு தோட்டமாக இருக்குது. மரப்பயிர் மிகச்சிறந்த பயிர்.